Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 15ஆம் நாள். இன்றைக்கும் நாம் செய்த நிலைவாசல் பூஜை அண்டு கோலம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வேறு. நம்ம வந்து காலையிலே வந்து வாராகி அம்பிகைக்கும் அழகாக வந்து அபிஷேகம் பூஜை எல்லாம் செஞ்சோம். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவாக நான் கொடுக்குறேன். இப்போ அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னா 4:45க்கு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். நேற்று 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து 4:45க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு எப்போதும் போல் நம்ம வந்து பச்சைமலை முருகர் கோவிலை பார்த்து அப்படியே வந்து எப்போதும் நின்று கும்பிட்றது போல் கும்பிட்டுட்டு அடுத்து நம்மளுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். எந்திரிச்சதும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாசல்லாம் கூட்ட ஆரம்பித்தேன். அங்கே தெரிகிற அந்த விளக்கு தான் வந்து பச்சைமலை முருகன் கோவில். காலையிலே நல்லா மந்திரங்கள் ஓத நல்லா இருந்தது. காலைல எந்திரிச்சு வெளியே வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மந்திரங்கள் வந்து ஐயர் எல்லாம் வந்து ஓதிட்டுருப்பாங்க. நல்லா இருக்கும் கேட்குறக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து வாசல்லாம் நம்ம கூட்டி விட்டுக்கலாம். இப்போ கூட்டி முடிச்சாச்சு. வந்து அந்த நேற்று போட்டிருந்த கோலம் மொழுகி விட்டுருந்தது எல்லாமே வந்து ஈர துணியால் வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுக்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம கோலம் போட போகிறதுனால எப்போதும் செய்கிறது மாதிரியே செஞ்சுக்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே எந்திரிச்சு நல்லா வந்து குளிச்சுட்டு வந்து வாசலில் வந்து இது மாதிரி மொழுகி ரொம்ப மங்களகரமாக நம்ம வந்து இந்த வாசலில் கோலம் போட்டு தீபம் ஏற்றும் போது அப்படியே லட்சுமி கடாட்சம் அப்படியே நிறைஞ்சு போயிருதுங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பார்த்திங்கன்னா வந்து கடவுளுடைய மாதம் தான் சொல்லுவாங்க. அத்தனை தெய்வங்களும் நடமாடக்கூடிய மாதம் வந்து இந்த மார்கழி மாதம். அதனால் வந்து இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்திரிச்சு இது மாதிரி நம்மளுடைய வாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கும்போது தெய்வ கடாட்சம் அப்படியே நிறைஞ்சி இருக்குது. உண்மையாலுமே எல்லா தெய்வங்களுமே நம்ம வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப தெய்வீகமாக இருக்குதுங்க. பழகாக வந்து கோலம் போடுறதுக்கெல்லாம் வந்து மொழுகி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல சிம்பிளாக ஒரு தாமரப்பு கோலம் போட்டுக்கலாம்.
ஆனால் இந்த மார்கழி மாதம் வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட தெரிகிறது இல்லை. ஏன் அப்படின்னா பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையானவே வந்து எல்லாருமே வந்து ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருப்போம். லேட்டாக தான் எந்திரிப்போம், ஒவ்வொரு வேலையும் லேட்டாக செய்வோம். காலையில் லேட்டாக சமையல் பண்ணி சாப்பிடுவோம், மதியத்துக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் எடுத்து சாப்பிடுவோம். அப்படிங்கிறப்போ அன்றைக்கி ஃபுல் டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வேலையும் இருக்கும் நம்மளுக்கு, பெண்களுக்கு சமையல் செய்கிறது, காலையில் டிஃபனு, மதியத்துக்கு வந்து விதவிதமாக சமைக்கிறது, அப்படி வந்து வேலைகள் இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது ஒரு சோம்பேறித்தனம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் வந்ததுலேருந்து உண்மையாலுமே ஞாயிற்றுக்கிழமை கூட தெரிகிறதில்ல. ஏன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு மாதமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு பக்கமும் மொழுகி கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நடுவில் வாசலில் எப்போதும் போல் மொழுகுவல்ல, இன்றைக்கி கொஞ்சம் கீழே இறக்கி மொழுகியிருந்தேன். ஏன் அப்படின்னா வேலைகள்லாம் ஓரளவுக்கு செட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதனால் வந்து மெட்டீரியல் எல்லாமே இங்கே முன்னாடி கிடந்ததெல்லாம் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு வந்து வேலையும் முடிஞ்சாச்சு, ஓரளவுக்கு வந்து நீட்டும் பண்ணியாச்சு. அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி கோலம் போட்டேன். ஏன்னா வந்து வேலை செஞ்சாங்கன்னா மிதிப்பாங்க அப்படிங்கிறக்கு வேண்டியே வந்து வாசல் ஒட்டியே வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா வந்து நல்லா இருக்குது. இது மாதிரி கீழே இறக்கி கோலம் போட்டு தீபம் வைக்கும்போது அது ஒரு மாதிரி ரொம்ப மங்களகரமாக இருக்குது. சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டு கலர் கொடுத்துருந்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. போதும் இந்த அளவுக்கு நம்ம வந்து மார்கழி முழுவதுமே வந்து இது மாதிரி அழகாக கோலம் போட்டு கலர் கொடுத்து நல்லா மங்களகரமாக வந்து தீபம் ஏற்றுனாவே வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகம் அந்த இடம் நிறைஞ்சி போயிடுது. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து அழகழகாக கோலம் போடுறது ஃபுல்லாக இந்த மார்கழி மாதம் தான். விதவிதமாக கோலம் போடுவோம், அழகழகாக கலர் கொடுப்போம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த டைல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் டைல்ஸ்னால பெரிய கோலமெல்லாம் போட முடியல. ஏன்னா இது ஃபுல்லாக மொழுகி விட்டாலுமே, நான் வந்து மொழுகி விட்டு கோலம் போட்டாலுமே வந்து அது அப்படியே காலில் நம்ம நடக்கும்போது ஃபுல்லாக ஒட்டிட்டு வந்துடுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம மிதித்தாலும் மஞ்சள் மஞ்சளாக ஆகும். அதனால தான் நான் கோலம் போடுற அளவுக்கு மட்டும் மொழுகி விட்டுட்டு சின்ன சின்ன கோலமாக போடுறேன். இதே இது நம்ம அங்கே அந்த குவார்டர்ஸ் வீட்டில் இருந்திருந்தோம் அப்படின்னா சும்மா வரிஞ்சி ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இன்னும் மார்கழியை வந்து கொடுத்துருப்பேன். ஏன்னா வந்து அது வாசலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், பெரிய பெரிய கோலங்கள் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா நார்மலான ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோலமாக போட்டு தான் கலர் கொடுத்து உங்களுக்கு அழகழகாக வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தேன். இப்போ இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டதுனால வந்து இங்கே வந்து அவ்வளோவா வந்து கோலம் போட முடியல, பெரிய கோலமெல்லாம். பரவாயில்ல, குட்டி குட்டி கோலங்கள் போட்டாலும் அதை வந்து அழகழகாக நம்ம போட்டு வந்து அழகாக கலர் கொடுக்கலாம். நாளைக்கு புது வருஷம் பிறக்க போகுது. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு கூட சில பேர்லாம் எடுப்பாங்க, எடுத்திருப்பீங்க. ரொம்ப அழகழகாக மங்களகரமாக வாசலில் கோலமெல்லாம் போட்டு நாளைக்கு வந்து தெய்வங்களை வந்து நல்லா மனதார வழிபடுங்க.
எப்படியெல்லாம் வந்து நாளைக்கு நியூ இயரில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். அதே போல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே எல்லாருக்கும் ஷேரும் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த புத்தாண்டில் வந்து எல்லோரும் இருக்கணும். அதே போல் இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் வந்து நினைக்கக்கூடிய அத்தனை ஒரு காரியங்களும் எல்லாருக்கும் வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு நானும் மனதார கடவுளுக்கிட்ட வேண்டிக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக வந்து எல்லா பக்கமும் கலர் கொடுத்துக்கலாம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் யாரெல்லாம் இது மாதிரி வாசலில் தினமுமே வந்து அழகாக கோலம் போட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே கண்டிப்பாக செய்வீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் அக்கா உங்களுடைய வீடியோ அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்குக்கா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த கோலம் போடுறத கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மியூசிக் ஆட் பண்ணி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் வந்து அந்த வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அக்கா ஏன் வந்து வாய்ஸ் கொடுக்காம கோலம் போட்டீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க கேட்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. அந்த கோலம் தானே, இதில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் வந்து மியூசிக் ஆட் பண்ணி வந்து நான் வந்து வீடியோ கொடுக்குறது. மற்றபடி பேசக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன கண்ணு பார்க்குது அதை நீங்கள் செய்ய போகிறீங்க அவ்வளோதானே அப்படின்னு யோசிக்கிறதா, மற்றபடி வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு சில நாள் வந்து நம்ம அந்த அப்படி வீடியோ கொடுத்தாவே கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா உங்களுடைய வாய்ஸுக்காக தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்டெல்லாம் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பழக மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு முடிச்சிட்டோம். நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சாச்சு. அதே போல் துளசி மாடத்துக்கும் பூ வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா இது மாடி வீடுனால ஃபுல்லாக வந்து காற்று, தீபமே வைக்க முடியறது இல்லைங்க. நேற்று வந்து காற்றே இல்லாமல் இருந்தது, நல்லா இருந்தது தீபம் வைக்கிறதுக்கெல்லாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம காற்று, வந்து தீபமே ஏற்றவே முடியல. ஆனால் அந்த பாக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால உண்மையாலுமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வச்ச உடனே தான் பாருங்கள் தீபம் வந்து அழகாக நின்று எரியுது. ஒரு நிமிஷம் ஆனாலுமே டக்குன்னு அணைஞ்சிடுது, அந்தளவுக்கு காற்றடிக்கிறதுனால. இப்போ ரெண்டு பக்கமும் நிலைவாசல் ரெண்டு பக்கமும் தீபம் வச்சுட்டோம். அதே போல் நடுவில் போட்ட கோலத்துக்கும் தீபம் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம எப்போதும் போல் சாம்பிராணி காட்டி விட்டுறலாம்.
ஒவ்வொரு நாளும் அழகாக மெழுகி விதவிதமாக வந்து கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் கோலம் போட்டு அதில் கலர்ஃபுல்லாக வந்து கலர் கொடுத்து இது மாதிரி தீபம் ஏற்றும் போது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அப்படியே லட்சுமி கடாட்சம் நம்மளுடைய நிலைவாசலில் நிறைஞ்சி இருக்குதுங்க. நம்ம வந்து லட்சுமி தாயாரை வாங்கன்னு சொல்லி கூப்பிடவே வேண்டாம், அவங்களே வந்துடுவாங்க. அத்தனை தெய்வங்களும் அத்தனை தேவர்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி எல்லாருமே வந்து மார்கழி மாதம்தான் கிடையாதுங்க, எல்லா நாளும் நம்மளால் முடிகிற நாட்கள் ஃபுல்லாக இது மாதிரி நீங்கள் வந்து வாசலை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எப்போதும் போல் இயற்கையை பார்த்து சாம்பிராணி காட்டிட்டு நம்மளுடைய பச்சைமலை முருகர் இருக்கார், அவரையும் பார்த்து அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறேன். இந்த இயற்கைக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து அது நீங்கள் நம்புனா அது வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். நம்புகிற வரைக்கும் தான் வந்து எந்த ஒரு விஷயமே நடக்கும். நம்பாத யாருக்குமே எதுவுமே நடக்காது. நம்பி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அது வந்து உடனடியாகவும் கிடைக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில் அது நடக்கும். இப்போ அழகாக மங்களகரமாக மார்கழி 15ஆம் நாள் காலையை வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமினால் வாராகி அம்பிகைக்கு அழகாக வந்து பூஜைகள்லாம் செஞ்சு காலையிலே வந்து முடிச்சிட்டேன். அந்த வீடியோ நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. அதுக்காக தான் நான் காலையிலே செஞ்சுட்டேன். பெரும்பாலும் வந்து பஞ்சமி திதியில் அதிகாலையில் நம்ம பூஜை செய்யலாம். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம 7 மணிக்கு மேலே 10 மணி வரைக்கும் கூட நம்ம அந்த வாராகி அம்பிகை வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.